சொல்லுங்க.
அல்லோ அல்லோ ஐயா மாரே அத்தா மாரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும்.
ஐயா மரே ஆத்தா மரே உனக்கும் உங்க ஆசை கிடைக்க வேணும் எனக்கும்.
அண்ணன் மாரே தம்பி மாரே வணக்கம், உங்க தைவரம் தான் கூத்து நல்லா நடக்கும். ஏன் ஐயா மாரே
ஐயா மரே தம்பி மரே வணக்கம், உங்க தயவு இருந்தா கூத்து நல்லா நடக்கும்.
அத்தை மாரே மாமா மாரே வணக்கம், உங்க பொண்ணு கிடைக்க வேணும் எனக்கும்.
அத்தா மரே மாமா மரே வணக்கம், உங்க பொண்ணு கிடைக்க வேணும் எல்லாருக்கும்.
ஐயா மாரே அத்தை மாரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும்.
ஐயா மரே ஆத்தா மரே வணக்கம், உங்க ஆசை கிடைக்க வேணும் எனக்கும்.
அப்பா மாரே அம்மா மாரே வணக்கம், உங்க சொத்துல பங்கு இருக்கு எனக்கு.
அப்பா மரே அம்மா மரே வணக்கம், உங்க சொத்துல பங்கு இருக்கு எனக்கும்.
ஐயா மாரே அத்தை மாரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும்.
நீ ஒரு ஆள் கைதட்டினா தட்ட வேண்டியதானே, எல்லாரும் கைதட்டலாம். போதும் போதும், குளிர் நேரம் கை ஒட்டிக்கணும், போதும். அருமையான ஊர் கருங்குளம். இந்த கருங்குளத்தில் இந்த முறியன் யாரு? ஏற்ற நாடகம் பேச வந்த முறி எங்கே பாருக்க? நல்ல பய. பவுடர் அழிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் வாங்க சொன்னால் 5 லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கி வச்சுருக்கேன். ஏன்டா டான்ஸுக்கார பிள்ளை உளுந்த வடை ஓடுறதுக்கு கடையாக வச்சுருக்காளு. அன்னைக்கு ஒரு ஊரில் சின்ன கருப்பு நாடகம். அந்த ஊருக்காரங்கிட்ட சொன்னேன், சின்ன கருப்பு வந்து சேவை கடிப்பார். அவங்களும் சரி அப்படின்ட்டு சேவை வாங்க மறந்துட்டாங்க. கடைசியில் சேவை கடிச்சே ஆகணும்னு சொல்லிவிட்டா ஊரில்.
ஓ,
ஒரு இலவட்டை போய் வந்து சேவலை கொடுத்தேன். சின்ன கருப்பு வாங்கி கடிச்சான் பாரு, மூஞ்சி ஊற ரத்தம். என்னன்னு பார்த்தா நான் சேவலை கடிக்கலண்ணே, கொண்டு வந்து கொடுத்தது சண்டை சாவை.
ஏன்னு
அதில் அந்த கத்தியை கலட்டாமல் கொடுத்துருக்கேன். கந்து கந்தா வெட்டி நான் அடுத்து முடிவு பண்ணிட்டேன். காக்கடையை தூக்கி கொடுக்க சொல்லுவோம். கலை பாஞ்சு உருளட்டும். அல்ல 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 அப்பு அப்பு நரசு உள்ளதே இருக்காங்க. போய் சொட்டு மருந்தை போட்டு வரலாம். பொம்பளையெல்லாம் அங்கே இருக்கையில் என்னத்தா இன்னைக்கு தான் மங்களகரமாக பார்க்குறேன். பூரா மஞ்ச சேலை. இப்போ புருஷன் உங்களை வையவே மாட்டாரே.
வையவே மாட்டேன். சக்தி அவ்வளோதான், ஒரே வார்த்தை தான். சோறு போடுங்க மேடம். இதில் எத்தனை ஒம்பளை புருஷனு கஞ்சி ஊற்றாமல் வந்து உட்காந்துருக்க. உணர்ச்சியாக நாடகம் பார்க்க சொல்லுது. சாமியை வணங்கிட்டு மற்ற விஷயத்தை அப்புறம் பேசுவோம். உண்மையிலேயே காளீஸ்வரி ஒளிவொலி ஸ்தாபனம் கருங்குளம் மைசெட்டு அருமையாக இருக்கு. ஏற்கனவே அதில் ஆப்ரேட் பண்ணுற ஆள் இதோட திறமையானவன் எங்கள் அண்ணன் மண்டலமாணிக்கான் முருகாண்ணே. எந்த மைசெட்டாக இருந்தாலும் முருகானனை மட்டும் மறந்துடாதீங்க, நல்ல மனுஷன். நேற்று தூங்கிட்டியாம்ல, என்ன ரிப்போர்ட் வரக்கூடாது முருகா, வரவே கூடாது. ஹலோ ஹலோ ஏத்து எக்கோவ.
அன்னதென்றதான் வணங்கி கருங்குளம் அருமை சபையோர் வணங்கி
வந்திருக்கும் அருமை சபை வணங்கி
கருங்குளம் கிராமத்திலே என் கட்டண கட்டழகி சத்தி மாறி குடியிருக்கா குங்கும பொட்டழகி, நமக்கு சத்தி மாறி குடியிருக்கா குங்கும பொட்டழகி.
நமக்கு
அப்போ அன்னை தந்தை நான் வணங்கி அருமை சபையோர் வணங்கி அருமை சபையோர் வணங்கி கருங்குள கிராமத்திலே கட்டண கட்டழகி கருங்குள கிராமத்திலே கட்டண கட்டழகி நம்ம சக்தி மாறி குடி இருக்கா குங்குமம் போட்டு அழகி போடு.
அருள்வாக்கு சொல்லி வச்சா சத்தி மாறி ஏழை மக்களை வாழ வச்சா, நம்ம ஏழை மக்களை வாழ வச்சா வாழ வச்சா. தரிசனமும் கிடைச்சது என் கட்டண கட்டழகி, தரிசனமும் கிடைச்சது என் கட்டண கட்டழகி. எனக்கு கருங்குளம் கிராம மடியம் குங்கும பொட்டழகி.
அப்போ ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ.
மாலை நல்ல மதிய நேரம் சத்தி மாறிக்கு நாங்க பால் குடம் எடுக்குங்க, நாங்க பால் குடம் எடுக்குங்கால. கெட்ட வரம் தந்துருமா ஏசாமி, கெட்ட வரம் தந்துருமா ஏசாமி.
அம்மா
இந்த சத்தி மாரி அம்மே ரொம்ப துடியான சாமி தாத்தா.
கெட்டவர் அந்த தேவாயே சாமி அம்மா சக்தி வரம் கூடி இருப்பா போல சாமி. ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ.
சாரட்டு வண்டி போட்டி கருங்குளம் ஆதி கிழமை வளர்த்த காரி மாட்ட வந்த ஊட்டிய
சாரட்டு வண்டி ஓட்டி ஏ ஏ ஏ ஏ ஏ
சாரட்டு வண்டி ஒட்டி சலங்க மணி மாடு ஒட்டி ரெண்டு சலங்க மணி மாடு ஒட்டி
சாரட்டு வண்டி ஓட்டி சலங்க மணி மாடு ஓட்டி ரெண்டு சலங்க மணி மாடு ஓட்டி
சாயங்காலம் போற வண்டிய ஏ மாமா, சாயங்காலம் போற வண்டிய ஏ மாமா, நம்ம சத்திமாரி வாசலுக்கு ஏழல மாமா, நம்ம சத்திமாரி வாசலுக்கு ஏழல மாமா.
போடு ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ.
ஆளு இரவி சரவா 18ஆம் படி கருப்புட்டாய் அதையாதுடா கிணத்து முடியருவா.
ஆளு ஏற விச்சருவா ஏ ஏ ஏ ஏ
அலுயரவி சரவா 18ஆம் படி கருப்புட்டாய் அதையாது முடியருவா, அதையாது முடியருவா.
அசையாது புடியருவா அசையாது புடியருவா.
கெட்ட வரம் தந்துருமா ஏ சாமி, கெட்ட வரம் தந்துருமா ஏ சாமி, அந்த 18 படிதாண்டா எனக்கு குலசாமி.
கெட்டவரம் திருவாயே சாமி அந்த 18 படி அந்த அங்கோல சாமி. ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ.
ஒரு திறந்துருச்சு என் உள்ள கருங்குளம் கிராமம் சக்தி மாரியம்மன கும்பிடு ஒத்துமையாகிருச்சு புள்ள, ஒத்துமையாகிருச்சு.
ஊரு திரண்டுருச்சு ஒத்துமையாயிருச்சு முள்ள ஒத்துமையாயிருச்சு.
நாடு திரண்டுருச்சு என் மாமா.
நாடு திரண்டுருச்சு ஏன் மாமா போடு.
நம்ம நாடகத்தை பார்க்க தானே எழல மாமா, கதம்பு நாடகம் பார்க்க கூட்டம் தானே எழல மாமா.
ஆமோ.
நன்றி நன்றி. இந்த எங்கே இருக்க ஆளுங்க மட்டும்தான் ஜாமி அடியெல்லாம். நான் அங்கிட்டு இருக்க ஆளு கூட சவராஜாவா கேரளாவா? கை தட்டலாம், கை தட்டணும். தெய்வத்துக்கு மிஞ்சி உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஆனால் கோயில் குளத்தில் போய் வரிசையில் நின்று சாமி கும்பிட லஞ்சம் கொடுத்து நீ சாமி கும்பிட்றதை விட உள்ளூரில் இருக்க சாமிகளை கும்பிடுங்க. கை தட்டலாம்.
உண்மைதான். இப்போ என்னென்ன எல்லாரும் பார்த்துருப்பிய, இந்த பெரிய பெரிய கோயில்களில் ஏழை வாழைய சாமி கும்பிட முடியாதுன்னு காசு கேட்பாங்க. பூஜாரி கிட்ட நான் சொல்கிற மாதிரி நீ நடந்துக்கிட்டீன்னா நீ நல்லா இருப்ப. பூஜாரி பெரும்பாலும் இந்த தாம்பழ தட்டை காட்டுவாங்க, விபூதி தட்டை காட்டினவுடனே நீ என்ன பண்ணணும், சும்மா காய்ச்சி காது உன் பாக்கெட்டை ஓட்டிடணும். அப்போத்தான் உன் நெத்திக்கு விபூதி வரும். ஒரு 100 ரூபாயை போட்டேன்னா தட்டில் போய் ஒரு எலுமிச்சம்பழமும் 5-6 கதம்பத்தையும் அத்து கொண்டு கொடுப்பார் பூஜாரி. 500 ரூபாயை போட்டேன்னா தேங்காய் வளத்தோடு கொடுப்பார். 1000 ரூபா போட்டேன்னா ஆத்தா உடம்புல இருக்க சந்தனத்தை பூரா வலிச்சிருவேன். 5000 போட்டேன்னா வீட்டிலேருந்து கடப்பாறை எடுத்துகிட்டு வந்து சிலையை பேத்து உன் கையில் கொடுத்துருவேன். ஒரு வாரம் கழித்து கொண்டு வந்து வச்சிருந்தேன். ஏன்னா இன்னைக்கு காசு தான் மனுஷனுக்கு மனுஷனே பகையை உண்டாக்குறதே இந்த பணம் தான். இந்த பணம் எல்லாத்துக்கும் உதவி செய்யுமா? செய்யாது. உலகத்தில் இருக்க கோடீஸ்வரன் பூரா உதவி செஞ்சுட்டாங்கன்னா நாம் பிறந்த தமிழகத்தில் யாரும் ஏழை அல்ல, யாரும் அனாதை அல்ல. கோடீஸ்வரன் எங்கே செய்கிறேன்? செய்ய மாட்டேன். ஏழைக்கு கோடீஸ்வரன் போய் செய்வனை செய்வேன். நம்மளோட முன்னேறிட்டா நாளைக்கு நம்மளை மதிக்க மாட்டேன். இன்னைக்கு பெரிய பெரிய பணக்காரன் பூரா ரோட்டில் நடக்கிறேன் முசு முசுன்னு பூரா சுகரு ப்ரெஷரு. ஆனால் அன்றாட வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி யாருக்கும் எந்த துரோகம் பண்ணாமல் உழைப்பில் வாழக்கூடிய இங்கே உட்கார்ந்திருக்க என் நீதிமான்களுக்கு மட்டுமே எதுவுமே வராது. கீழப்பசலிலிருந்து ஒரு பெரிய கோச் எடுத்து வந்திருக்காங்க. மானாமதுரை பக்கத்தில் உள்ள கீழப்பசல கிராமத்திலிருந்து வருகை தந்த என் அன்பு உறவுகளுக்கும் என் தாய்மார்கள் அந்த உட்காந்துருக்காங்க. நன்றி நன்றி ஆத்தா. அதுக்கு கருங்குளம் கிராமத்து மக்கள் சார்பாக நன்றி. இந்த புண்ணிய பூமிக்கு வந்தது நன்றி ஆத்தா. ஏன்னா சக்தி மாதிரி இங்கே துடியா இருக்கு. ஏன்னா எங்க ஐயா காலத்துலாம் பூக்குழி இறங்குவாங்க. பூக்குழி எதுக்கு இந்துக்களில் கண்டுபிடிச்சாங்கன்னா, அந்த சூடு வந்து உள்ளங்காலில் பட்டுச்சுன்னா இங்கே தலைக்கு விருதுன்னு குடிக்கும். அப்ப உடம்புல இருக்க அத்தனை நரம்புகளும் நன்றாக ரத்தம் சீராக ஓடும். இந்துக்கள் சாத்திரம் சும்மா கிடையாது, அதுலேயும் மருத்துவம் இருக்கு. அதே மாதிரி இந்த சக்தி மாறி மட்டும் கிடையாது, எல்லா மாரியாத்தா கோயிலையும் வேப்பலையை சொல்லுவாங்க. ஏன்? நோய் எதிர்ப்பு சக்தி வேப்பலைக்கு உண்டு, உண்மை. அதே மாதிரி விபூதிய எல்லாரும் வாயில ஓட்டு திம்பாங்க. ஏன் திங்கிறாங்க? அதுல மருத்துவம் இருக்கு. மாட்டு சாணத்துல உள்ள விபூதியில மருத்துவம் இருக்கு. அன்னைக்கெல்லாம் ஒரு ஆள் விபூதியில நின்று சிமுண்டை கலந்துட்டேன். சிமுண்டை கலந்து போட்டு கண்ணு எரிஞ்சு தூக்கி போட்டு பாஞ்சு அப்படியா இருக்கிறது. பூக்குழி ஆரம்பத்தில் தீய பரவ விட்டு இறங்குனாங்க. இப்போ பூக்குழி முத நாள் சாயந்தரமே தீயை எரிச்சு விட்டு சாம்பல்ல போய் விளையாடுறேன். இப்படியே சாம்பல்ல போய் குதிக்கிறாங்க. இதில் எல்லாரும் வந்து எது எப்படி இருக்கோ, எந்த தெய்வத்துக்கு வேணாலும் நீங்கள் நேர்த்திக்கடன் போடுங்க. ஆதி காலம் ஐயாக்க உள்ள காலம், உங்கள் பாட்டையும் பூட்டையும் காலத்தில் உள்ள கண்டெடுத்த உங்கள் குலசாமியை மட்டும் மறந்துடாதீங்க. குலசாமி நீங்கள் எத்தனை சாமிக்கு காப்பு கட்டலாம், நீங்கள் வேலு குத்தலாம், நடந்து போகலாம், கருப்பனுக்கு போய் கிடா வெட்டலாம். ஆனால் எத்தனை சாமிக்கு நீங்கள் நேர்த்திக்கடன் போட்டாலும் உங்கள் குலசாமிக்கு ஒரு 1.25 ரூபாயாவது, 1.25 ரூபா இப்போ கிடையாது, 11 ரூபா முடிஞ்சு வச்சிரு. இந்த 1/4 ரூபாயெல்லாம் இப்போ கிடையாதுல்ல. இந்த 2000 தாள், இந்த 2000 தாள் அதெல்லாம் ஆமாம், இந்நேரத்தில் ஃபோன் பண்ணிட்டார் பேங்க் மேனேஜர். உனக்கு என்ன ஃபோன் வருதுடா டேய், என்னை ஏன்டா அந்த பாடுபடுத்துறிய, வாயா கிளறாதீடா, நான் இன்னைக்கு பக்தி மயமாக போய்கிட்டு இருக்கேன்.
அண்ணே காப்பு கட்டிட்டு லவ்வர்கிட்ட பேசுறானே, காப்பு கட்டி லவ்வர்கிட்ட பேசுறானே.
என்னப்பா நீ பொத்திக்கிட்டு இரு. களி பெட்டிக்காரன் முகர மசரில் முழிச்சாலும் மயிரை புடுங்குற மாதிரியா இருக்கும். பெட்டிக்காரன் நான் சந்திக்காத ஆளே கிடையாது. நாடக உலகத்துக்கு வந்து 19 வருஷம் ஆச்சு. அப்போ பெட்டிக்காரெல்லாம் பார்த்தா அப்படி பட்டையை அடித்து சிப்பாவை போட்டு வெத்தலையை போட்டுக்கிட்டு அப்படி அட்டனக்காலை போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு பெட்டி வாசிப்பாங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது வெளியே வரும்போது. இப்போ உட்காந்துருக்கேன் பாரு, கமுதி பஸ்டால பிளாச்சொல்ல வைக்கிற மாதிரி.
இந்த மோர் என்னையா?
நீ உட்காந்துருக்க வாரு தலை மொங்கு குடிக்கிற மாதிரி. அவரை போய் அங்கே போய் நக்கு அவனை. ஏன் வாயா ஏன்டா கலவரிய? ஒரு பாட்டை பாடிக்கிட்டு அப்புறம் சப்செட்டுக்கு வரேன். கருங்குளம் கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா, பொல்லாத சக்தி மாரியா, சக்தி மாரி ஏழை மக்களை காக்குறாளையா, சக்தி மாரியம்மன் ஏழை மக்களை காக்குறாளையா. கருங்குளம் கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா, பொல்லாத சக்தி மாரியம்மனா, சக்தி மாரி ஏழை மக்களை காக்குறாளையா, தத்துருவமா கருங்குளத்துல இருக்கிறாளையா. அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா,
அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா, வேப்புல காரிதானையா. சத்தி மாறி கருங்குளத்துல விளையாட நேரம் ஆச்சியா.
கருங்குளம் கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா, பொல்லாத சக்தி மாரியா, சக்தி மாறி தத்துரமா இருக்கிறாள் ஐயா, மக்களை எல்லாம் நோய் நொடிய தீர்க்கிறாள் ஐயா.
கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதத்தா.
கோடான கோடி சனோ உன்னை தான் வணங்குதப்பா.
கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதத்தா. தாயமங்கலம் முத்து மாரிதான், தாயமங்கல தாயமங்கல எல்லைய விட்டு புறப்பட்டாட சத்தியம் பார்க்கத்தான். கருங்குளம் கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா, பொல்லாத சக்தி மாரியா, சக்தி மாரியம்மன் தத்துரமா இருக்கிறாள் ஐயா. தங்கச்சிய பார்க்கத்தாண்டா கிளம்பிட்டாண்டா 18ஆம் படியாத்தா கருப்பு. தங்கச்சிய பார்க்கத்தாண்டா கிளம்பிட்டாண்டா 18ஆம் படியா. அழகர் கோயில் எல்லா காவலே அண்ணன் தானே கொஞ்ச நேரத்துல வரப்போறேன் 18ஆம் படியானே. கருங்குளம் கிராமத்தில் இருக்கிற தெய்வம் ஐயா, பொல்லாத சக்தி மாரியா, சக்தி மாறி தத்துரமா இருக்கிறாள் ஐயா, சக்தி மாறி கருங்குளம் மக்களை எல்லாம் காக்கிறாள் ஐயா. Echo please. Hello. காட்டு வழி போற பொண்ணே கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. கருங்குளம் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, கருங்குளம் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத. கருங்குளம் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, கருங்குளம் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
வீரமுள்ள சாதி ஐயா, அகமுடைய வம்சம் ஐயா.
வீரமுள்ள சாதி ஐயா, அகமுடையார் வம்சம் ஐயா.
வீரமுள்ள சாதி ஐயா, அகமுடைய வம்சம் ஐயா. அத்திமர பாற இன்னும் பேசுது இந்த ஊரு. ஆமா, அத்திமர பாற இன்னும் பேசுது இந்த ஊரு. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத. கருங்குளம் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, கருங்குளம் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. உத்ராச அணிந்தவரா திருநீரு சித்தரவர்.
திராட்சை அணிந்தவரா, திருநீரு இட்டவரா.
உத்ராச அணிந்தவரா திருநீரு சித்தரவர். பசும்பொனர தேவர் அந்த பண்புடனே வாரு. ஆமா, பசுமனையா தேவர் அந்த பண்புடனே வாரு. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத. கருங்குளம் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா கமுதி கருங்குளம் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. சக்தி உள்ள மாறி ஐயா, ஊரக்காக்கும் சாமி ஐயா.
சக்தி உள்ள மாறி ஐயா, ஊரை காக்க சாமி ஐயா.
சக்தி உள்ள மாறி ஐயா, ஊரக்காக்கும் தெய்வம் ஐயா. தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இந்த ஊரா. ஆமா, தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இந்த ஊரா. காட்டு வழி போற போற கவலைப்படாத எவ்வளோ, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத. கருங்குளம் பேரு முக்குலத்தோர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, முக்குலத்தோர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, தமிழ்நாடு முக்குலத்தோர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, முக்குலத்தோர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. இது நாடகம் என்ன நாடகம்னு தெரியாம வந்தாலும் கொஞ்சம் கை தூக்குங்கண்ணே.
நான் கமிதியில் டீ சாப்பிடும்போது ரெண்டு பெரிய ஆள் பேசிக்கிட்டார். கருங்குளத்தில் இந்த சத்தி மாரியம்மன் கும்பிட்றாங்கல்ல, அதுக்கு என்னமோ நாடகம் பண்ணுறாங்கப்பா, கதம்பம்ன்றாங்க, முளை முளமாக விற்பாங்க ஓலன்றேன். கதம்ப நாடகம் அப்படின்னா இதில் வள்ளி திருமணம் அரிச்சந்திர நாடகம் மாதிரி இதில் எல்லாத்தையுமே கொண்டு வந்துடுவோம். அது என்னது அங்கிட்டா அங்கிட்ட எல்லாமே சாமி தான். ஏன்னா கதம்ப நாடகம் அப்படின்னா ஒரு ரெண்டு பொம்பளையை கூட்டு வந்திருக்கோம்னே, உள்ளே போய் கூட பார்த்துட்டு வாங்கண்ணே, பார்த்துட்டு வாங்க. ஆட்டியா வர மாதிரி தான் ரெண்டு பொம்பளை, அது ரெண்டு பொம்பளையும் புருஷன் காலில் விழுந்து கெஞ்சி கூத்தாடி கூட்டு வந்திருக்கோம்.
நீங்க ரெண்டு பேரும் என்னென்ன பண்ணுவீங்க?
நாங்கள் சாம்பிராணி ஓடுவோம்ப்பா. நீ ஊதுவத்தியை பற்ற வச்சு உன் இதில் குத்திட்டு போ. எதை செய்கிறானோ இல்லையா, பொட்டை வரைக்கும் முண்டை அதை கேட்குறான். நான் மொட்டு முண்டை என்னை பாடா படுத்துனேன். ஏன்னா ஒரே ஒரு விஷயம் இங்கே இருக்க என் தாய் பிள்ளைக்கு பூரா தெரியும். நம்ம சகோதரிகளே மேடைகளே பள்ளிக்கூடத்து பிள்ளைகளாம் ஆட விடுவோம். ஆனால் மேடையிலே நாடக கலையிலே அன்பு சகோதரிகள் தன்னுடைய குடும்பத்தினுடைய நிலையை அறிந்து இங்கே நாடக உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களையும் எம்கேஆர் தலை வணங்குறேன். ஏன்னா அதுவே நான் இந்த சீனுக்காக லேசுவாசாக தான் டச் பண்ணுவேன். ஆனால் மருதமணி ரொம்ப காலி பையமே, அவனுக்கு அந்த முகரைக்கு பொம்பளை கிடைக்கலையா? அன்னைக்கெல்லாம் ஒரு பொம்பளையை விழுந்து பாவாடையெல்லாம் அவக்குறான்டா. காலி தூமியை குடிக்கும் பையனை வச்சுக்கிட்டு நான் நீனும் அதே லிஸ்ட் தான் bro.
No, that is my better up.
பேட்டாராப்பா உனக்கு சுத்தமாக நீர் வரத்தே இல்லையாடா, ரொம்ப வலிக்குதா?
மெதுவா செய்வா.
பேரன்பு கொண்ட என் உயிரிலும் மேலான என் அன்பு தமிழ் உறவுகளே, இன்னைக்கு வீட்டிலேயே கையிலேயே செல்பேசி இருக்குது, வீட்டில் டிவி இருக்குது, எத்தனையோ நிகழ்ச்சி இருக்குது. ஆனால் பழைய காலத்தை மீண்டும் திரும்பி பார்க்க வைத்தது இந்த யூடியூப் சேனல். அன்பு தம்பி, ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமல் உள்ள காடமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த தம்பி முருகனுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அதனைத் தொடர்ந்து யூடியூப் சேனல் மட்டும் கிடையாது, முதுகுளத்தூர் அருகாமல் உள்ள கண்டிலான் அந்த விளக்குல முனியா கோயில்கிட்ட என்னப்பா தம்பி கிருபா போட்டோ ஸ்டூடியோ நேமினேஷன் எல்லாமே சுப நிகழ்ச்சி அத்தனைக்கும் வீடியோ எடுக்கிறேன் தம்பி கண்டிலான் தங்கப்பாண்டி. அது மட்டும் கிடையாது, ஒரு உண்மையை சொல்லி ஆகணும். இன்னைக்கு நம்ம காவல்துறை அதிகாரி ஐயா வந்திருக்காங்க. ஐயா காவல்துறை அதிகாரி ஐயாவுக்கு இன்னைக்கு தமிழகத்தில் போதுமான அளவுக்கு காவல்துறை இல்லை. நம்ம கமுதி மாவட்டத்தையே தமிழ்நாட்டில் இருக்க காவல்துறை பூரா வந்தால் கூட கண்ட்ரோல் பண்ண முடியாது, குறைவாக தான் இருக்காங்க. ஆனால் காவல்துறைக்கு முழுமையான ஒத்துழைப்பும் அவரோட சேர்ந்து பணியாற்றக்கூடிய ஊரு காவல படை, அதுல என் தம்பி கண்டிலான் தங்கப்பாண்டிய போன்று எத்தனையோ பேர் என் தமிழர்கள் அதில் பணிபுரிகிறார்கள். அவர்களுக்கு விரைவிலே காவல்துறை அதிகாரி ஐயா வேலை கிடைக்கும். இதுக்கு சக்தி மாறி இருக்காடா, நல்லா இருப்ப, நல்லா ஐயா. என்ன என்னை கண்டுக்கிறே மாட்டாரு? என்கிட்ட எதுவும் லைசன்ஸ் இல்லாமல் எதுவும் புட்ட போட்டாரா? காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா பொன்னாட போத்தணுமா இங்கே? ஒரு சாங் பாடுவோமா? சாங் பாடிட்டு சப்செட் வருவோம். அண்ணே, எங்க அண்ணே சொல்லி ஆகணும், அதுக்குள்ள அங்கே மாறிடுவேன். அதுதான் என்னை மாதிரி ஒரு லூசு பப்புன்னு எங்கேயும் பார்க்க முடியாது. நான் என்ன பேசுன்னு எனக்கே தெரியாது. ஆனால் அதை பார்க்க போட்டு கூட்டம் வேலை. சரி, எல்லாம் நல்லா இருக்கணும். எங்கள் அண்ணே முத முத யூடியூப் சேனல் ஆரம்பித்தது நாடக கலையை உள்நாடு வெளிநாட்டில் உள்ள தமிழனுக்கு பூரா எடுத்து கொண்டு போய் சேர்த்தது முத முத யாருன்னா உங்களுக்கு தெரியணும்ல. இந்த உட்காந்துருக்காரு பாருங்க, கடலாடி Eaganathar cable எங்கள் அண்ணன் தட்சிணாமூர்த்தி அண்ணன். தலை ஒரே கை தட்டுது, நீ தலை சார் ரெவன்ஸ் பட்டுற மாதிரி கை கட்டிக்கிட்டே இருக்க. அதுக்கப்புறம் மாப்பிள்ளை எத்துப்பல்லு முண்டை ஆறம் பல்ல வழக்குங்க மச்சான் மாப்பிள்ளை. ஈஹி கலை செங்கலை கடிச்சு நக்குன மாதிரி. என்னப்பா நாட வேணாம்ட்டாங்களா?
பொன்னாட போச்சு.
சரி.